அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நலமானவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். தீமையான வேதனை தரக்கூடிய சிந்தனைகளையோ எண்ணங்களையோ உங்கள் இருதயத்திலே கூட கொண்டு வந்து விடாதிருங்கள். ஏனென்றால் அவைகள் உங்கள் இருதயத்தை ஆக்கிரமித்து நலமானவைகளை எடுத்து போட்டுவிடும். பிலிப்பியர் புத்தகத்தில் வாசிக்கிறோம், நீதியுள்ளவைகள் எவைகளோ, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளையோ அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். நற்கீர்த்தி உள்ளவைகளை சிந்தித்து கொண்டிருங்கள். புகழ் எதுவோ புண்ணியம் எதுவோ அதையே சிந்தித்து கொண்டிருங்கள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாட்களிலே பலருடைய சிந்தனைகளில் தீமையான எண்ணங்கள் வந்து நன்மையானவைகளை எடுத்து போட்டு விடுகிறது. நீங்களும் அப்படி இராதபடிக்கு பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் மட்டுமல்ல, உங்கள் இருதயத்திலே கூட பொல்லாங்கான சிந்தனைகளுக்கு, தீமையான, அருவருக்கத்தக்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் உங்கள் இருதயத்திற்குள்ளே கூட வந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அவைகள் உங்கள் இருதயத்தை ஆக்கிரமிக்கும் போது நலமானவைகள், சந்தோஷமானவைகள், உத்தமமானவைகள் உங்களை விட்டு அகன்று போய்விடும். உதாரணமாக, காலையிலிருந்து மாலை வரை ஜெபித்து வேதம் வாசித்து அநேக நேரம் தேவனோடு கூட இருந்துவிட்டு ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய செல்போன்லேயோ அல்லது டிவியிலேயோ தவறான ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்க நேரிடும்போது அந்த அரை மணி நேரம் நீங்கள் பார்த்த காரியம் மாத்திரம்தான் உங்கள் இருதயத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்குமே தவிர, காலை முதல் மாலை வரை நீங்கள் ஆண்டவரோடு கொண்டுள்ள உறவை அதை எடுத்து போட்டுவிடும். ஆம், தீமைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. தீய சிந்தனைகள் பல நேரங்களில் நம்முடைய இருதயத்தை ஆக்கிரமித்து நம்முடைய நல்ல குணாதிசயங்களையே அழித்துவிடும். இன்னொரு விதத்திலே சொல்லப்போனால், சில கடந்து போன கசப்பான சம்பவங்களை நீங்கள் நினைக்க நேர்ந்தாலும் அந்த நினைவு அதுவரை உங்களுக்கு இருந்த சந்தோஷத்தை எடுத்து போட்டுவிட்டு அந்த துக்கமான கசப்பான அந்த நிகழ்வு தான் உங்கள் இருதயத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும். ஆகையினால் தான் சொல்லுகிறேன், இந்த காலை வேளையில ஆண்டவர் வெளிப்படுத்துகிற சத்தியம் என்ன? பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். அவைகள் உங்கள் இருதயத்திலே வந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். தவறான வார்த்தைகள், தவறான சிந்தைகள், கடந்து போன கசப்பான நிகழ்வுகள், தோல்விகள், நஷ்டங்கள், வேதனைப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு நலமானவைகளை சிந்தியுங்கள். ஆண்டவர் எனக்கு இருக்கிறார், ஆண்டவர் என்னை நடத்துவார். தீய சிந்தனைகள் உங்கள் இருதயத்தில் வருவதற்கு முன்பதாகவே ஆண்டவரோடு கொண்டுள்ள உறவை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். வயல்வெளிகளிலே கஷ்டப்பட்டு விதைகளை விதைத்து நெல் மணிகளை அறுப்பதற்கு விவசாயி ஆவலோடு காத்து கொண்டுதான் இருப்பார். ஆனால் அவர் கஷ்டப்படாமலேயே களைகள் தானாக வளரும். களைகளுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது அது நெல் மணிகளை விட, நெற்கதிர்களை விட வேகமாக வளரும். ஆம், தேவையில்லாத காரியங்களுக்கும் தீமையான செயல்களுக்கும் வல்லமை அதிகம் இருக்கிறது. ஆகையினால் மிகுந்த கவனத்தோடு பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் உங்கள் இருதயத்தை விட்டு அகற்றிவிட்டு நலமானவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள், நலமான காரியங்களையே செய்து கொண்டிருங்கள். அப்பொழுது தேவ உறவிலும் நீங்கள் பலப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கையிலும் சந்தோஷமும் சமாதானமும் ஏன் பரிசுத்தமும் நிலை பெற்றிருக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லி தீமையான காரியங்கள், கசப்பான காரியங்கள், அசுத்தமான காரியங்கள் இருதயத்திலே கூட வந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று இந்த காலை வேளையிலே நீர் உணர்த்தின இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த வார்த்தைகள் அவர்கள் வாழ்க்கையை மாற்றட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நலமானவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். ஆமேன்.